ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமக. அனைவருக்கும் வணக்கம். Agathiyar Adhirshta Jothidam-த்திற்கு அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். இந்த பதிவில் அதாவது நிறைய நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறது, நிறைய வேலையை பண்ணுறது, அடுத்தவங்களுக்காக நிறைய ஹெல்ப் பண்ணி கொடுக்குறது, எவ்வளோ தான் பண்ணாலும் நமக்கு வந்து ஒரு சில நேரத்தில் வந்து ஒரு நல்ல பேரே இருக்காது. நீ என்ன பெருசாக பண்ணிட்ட, என்னத்தை நீ சாதிச்சிட்ட அப்படின்னு ஒரு ரொம்ப சர்வசாதாரணமாக வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ நம்ம வந்து எவ்வளோ தான் பண்ணாலும் என்னடா இது, நமக்கு வந்து சூரியனை வந்து மேகம் மறைக்கிற மாதிரி நம்ம வந்து வெளியிலேயே வர முடியாமல் ஒரு சில நேரம் வந்து தவிப்போம். ஆனால் நம்ம பண்ணுற டியூட்டி வந்து பண்ணிகிட்டே இருப்போம். அடுத்தவங்களுக்கு இதனால் வந்து பெருசாலாம் சரி ஓகே அவங்க சொல்கிறாங்க அதனால் நாளை காலையில் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் இல்லாமல் அந்த வேலையை வந்து நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்டே இருப்போம். இருந்தாலும் நமக்கு ஒரு அங்கீகாரம் இல்லாமல் போயிடும். ஸோ இது வந்து ஏற்கனவே வேற ஒரு பதிவில் வேற ஒரு பரிகாரம் மாதிரி இதை பற்றி சொல்லியிருக்க புகழ்ச்சி அடையன்னு. இன்னும் சிம்பிளாக ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்க்கலாம். அதாவது நமக்கு பேர் புகழெல்லாம் அடையணும்னா நம்ம யார், நம்ம எதுக்காக இதுதான் இவர் பண்ணார், இவரால் தான் நான் வந்து இப்படி ஆனேன் அப்படின்ற ஒரு நல்ல பேர் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம சிம்பிளாக என்ன சார் பண்ணலாம்? கோவிலுக்குள்ளெல்லாம் போகிறோம், எல்லாத்தையும் நம்ம வந்து பண்ணுறோம், பரிகாரம்லாம் பண்ணுறோம், இன்னும் வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து யோசிச்சாக்கா ரெண்டு சின்ன சின்ன விஷயங்கள், ரெண்டு விஷயம் நம்ம வந்து பண்ணால் நல்ல பேரும் முன்னேற்றமும் புகழும் வந்து நமக்கு தேடிட்டு வரும். சாதாரணமாகவே சார் சின்ன விஷயம் வந்து நம்ம பண்ணால் கூட இவர் தான் சார் சொன்னார், இவரால் தான் நான் வந்து இதை வந்து பலன் அடைஞ்சேன் அப்படின்னு ஒரு நமக்கு வந்து நல்ல ரெக்கக்னைஸ் இருக்கும். அப்படி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாக்கா, இந்த புதன்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு மேலே இந்த பசுமாட்டுக்கு 3 கொத்தமல்லி கட்டு, 3 பசுமாட்டுக்கு தனித்தனியாக 3 கொத்தமல்லி கட்டு, 3 மாட்டுக்கு தனித்தனியாக நம்ம கொடுத்துட்டு வர நமக்கு வந்து புகழ்ச்சி வந்து அதிகமாகும். இது எவ்வளோ வாரன்றதெல்லாம் கணக்கு இல்லை, நம்ம எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். நமக்கு பண்ண பண்ண இந்த கொத்தமல்லி கட்டு வித்தியாசமாக நம்மளை பார்ப்பாங்க, எல்லாமே அகத்திக்கீரை தானே கொடுப்பாங்க, என்னடா இது இவன் புதுசாக கொத்தமல்லி கட்டு தரான்னு. அதை பற்றிலாம் நம்ம கவலைப்பட வேண்டாம். அந்த அடிவேரை வந்து எடுத்து கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதை வந்து கொடுக்கறது வர வர நமக்கு வந்து புகழ்ச்சி அதிகமாக ஏற்படும். அதே போல் இன்னொன்று பண்ணலாம். அதாவது கொத்தமல்லி கட்டு அடிவேரை வந்து நம்ம எடுத்துட வேண்டியது. அந்த எடுத்து அதில் வந்து மஞ்சள், அதாவது மேலே அந்த கீரையெல்லாம் எடுத்து போட்டுடலாம், அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த வேரில் மட்டும் ஒரு 2-3 வேரை எடுத்து அதில் வந்து மஞ்சள் நூல் இருக்கு இல்லையா, அதை வந்து சுற்றிக்கலாம். அந்த மஞ்சள் நூலை சுற்றிட்டு அது கூட சேர்த்து பச்சை கற்பூரமும் சேர்த்து ஒரு தாயத்தில் போட்டு நம்ம கையிலையோ இல்லை கழுத்துலையோ கட்டிக்கிட்டாக்கா நமக்கு வந்து புகழ்ச்சிகள் தானாக வந்து ஏற்படும். அதாவது புகழ்ச்சினா தூக்கி வச்சு நம்ம ஒன்றும் ஆட வேண்டாம் யாரும். அதை நம்ம என்ன பண்ணோம், நம்ம தான் பண்ணோமா அப்படின்ற ஒரு நமக்கு ஒரு அங்கீகாரத்தை ஏற்படுத்தும். நம்ம தான் அது அப்படின்னு ஒரு 10ஓட 11 இல்லாமல் நம்மளும் சேர்ந்து அதில் கலக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தோட நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.